நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இருப்பாய்வு தயாரித்த பின் ஒரு பக்க பிழைகளை எப்படி திருத்தம் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். சரியா? அதாவது இருப்பாய்வு தயாரிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம பற்று வரவும் எப்படி இருக்குமோ சரியாக இருக்கணும். அப்போ சரியாக இல்லாத போது, சமநிலை அடையாத போது அந்த பிழைகளை கண்டறியணும் அப்படின்னா அந்த கணக்காளர் என்ன பண்ணுவார்? அக்கௌண்டன்ட் வேறுபாட்டு தொகையை அனாமத்து கணக்கில் பற்று குறைவாக இருந்தால் பற்றில் வைப்பார், வரவு குறைவாக இருந்தால் வரவில் வைப்பார். அந்த கணக்குக்கு பேர் அனாமத்து கணக்கு. இப்போ அந்த அனாமத்து கணக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 7000 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த 7000 அனாமத்து கணக்குன்னு டோட்டலாக தான் அங்கே எழுதியிருப்பார். ஆனால் அந்த 7000க்குரிய பிழைகள் என்னன்னு அவருக்கு தெரியாது அப்போது. சரியா? அது டெம்பரரியாக நம்ம அனாமத்து கணக்கில் நம்ம வச்சிடறோம். வச்சதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட பிழைகளை நம்ம என்ன பண்ணுறோம்? கண்டறிகிறோம். இப்போ ஒரு 7000க்கு இருக்குது அப்படின்னா அந்த 7000க்கு என்னென்ன பிழைகள்லாம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டறிகிறோம். கண்டறிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த அனாமத்து கணக்கை முடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த பிழைகளை திருத்தம் செய்யணும். பிழைகளை திருத்தம் செய்ய செய்ய அனாமத்து கணக்கு தானாகவே முடிவுக்கு வந்துடும். சரியா? இப்போது நம்ம அதுக்குரிய கணக்கு தான் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு 10, பின்வரும் பிழைகள் இருப்பாய்வு தயாரித்த பின் கண்டறியப்பட்டன. அப்போ இருப்பாய்வு தயாரிச்சதுக்கு அப்புறம்னா கண்டிப்பாக என்ன ஞாபகம் வந்துடணும்? அனாமத்து கணக்கு ஞாபகம் வந்துடணும். ஏன்னா அந்த தப்பான அமௌண்ட்டு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்ததோ அந்த அமௌண்ட் எந்த கணக்கில் இருக்கும்? அனாமத்து கணக்கில் தான் இருக்கும். அது எப்படி நம்ம முடிக்கணும்னா ஒவ்வொரு பிழைகளையும் நம்ம முடிக்க முடிக்க அது தானாக முடிவுக்கு வரும். அனாமத்து கணக்கு இருப்பதாக கருதி பிழைகளை திருத்தம் செய்யவும். இதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு பக்க பிழைகள் இருப்பாய்வு தயாரிச்சதுக்கப்புறம் ஏற்பட்ட ஒரு பக்க பிழைகளை நம்ம இப்போ திருத்தம் செய்கிறோம். இப்போ ஒரு பக்க பிழைனா என்ன சொன்னேன்? பற்றோ வரவோ ஏதோ ஒன்று தவறாக இருக்கும். சரியா? இப்போ பாருங்க, அருணுக்கு ரூபாய் 152க்கு கடனுக்கு சரக்கு விற்றது. அப்போ சரியான பதிவு என்னமா? அருண் கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு. இதில் அருணின் கணக்கில் 125 என எடுத்து எழுதப்பட்டுள்ளது. அப்போ அருணோட கணக்கு மட்டும் 125. அப்போ விற்பனை கணக்கில் எவ்வளோ இருக்கும்? சரியாக 152. அப்போது பற்று எப்படி இருக்குது? குறைவாக இருக்குது. பற்று குறைவாக இருந்தால் நம்ம மறுபடியும் என்னதாம்மா பண்ணணும்? பற்று தான் வைக்கணும். அப்போ டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் எவ்வளோ? 152 ரூபாயில் 125 ரூபாயை கழிச்சு டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் எவ்வளோமா? 27 ரூபாய். அப்போ 27 ரூபாயா அருண் கணக்கில் நம்ம என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு பக்க பிள்ளைகள்லாம் நம்ம என்ன பண்ணோம்? ஸ்டேட்மெண்ட்டாக எழுதுவோம். அருணின் கணக்கில் ரூபாய் 27 பற்று வைக்க வேண்டும்னு எழுதியிருப்போம். ஆனால் இப்போ என்ன கணக்கு இருக்குது? அனாமத்து கணக்கு இருக்குது. அப்போ நம்ம ஆன்சர் பாருங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அருண் கணக்கை வந்து பற்று வைக்கணும். எவ்வளோ? 27 ரூபாயை. அதுக்கப்புறம் அனாமத்து கணக்கை நம்ம என்ன பண்ணணும்? வர வைக்கணும். எந்த கணக்கு எழுதணுமோ, வரவில் எழுதணும்னா வரவில் எழுதுங்க, பற்றில் எழுதுனா பற்று எழுதுங்க. இப்போ அருண் எங்கே எழுதணும்? பற்றில் எழுதணும். அப்போ அருண் பற்றில் எழுதுனா இன்னொரு கணக்கு என்னவாயிடும்? அனாமத்து கணக்கு வரவில் வந்துடும் 27 ரூபாய். சரியா? அடுத்தது ரெண்டாவது பாருங்க, லட்சுமியிடம் கடனுக்கு 550க்கு சரக்கு கொள்முதல் செய்தது. அப்போ சரியான பதிவு என்னமா? கொள்முதல் கணக்கு பற்று, லட்சுமி கணக்கு வரவு. ஏன்னா கொள்முதல் எப்பொழுதும் பற்றை காட்டும், தருபவர் லட்சுமி.
அவரது கணக்கில் 505 என வரவு வைக்கப்பட்டுள்ளது. இப்போ லட்சுமி எங்கே தான் இருக்குது? வரவுல தான் இருக்குது. 550 வர வேண்டிய இடத்துல என்னவா வந்துருச்சு? 505ன்னு பதிவு செஞ்சுட்டோம். அப்போ வரவு என்ன இருக்குமா? குறைஞ்சிருக்கு. வரவு குறைஞ்சா மீண்டும் வரவு தான் வைக்கணும். யாரோட கணக்கை? லட்சுமியின் கணக்கை வரவு வைக்கணும். அப்போ ஆன்சர் என்ன வரும்? லட்சுமியோட கணக்கை வரவில் எழுதணும். அப்போ டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் 550 ரூபாயில் 505 கழிச்சுட்டு 45 வர வைக்கணும். அப்போ இன்னொரு கணக்கு என்ன ஆகிடும்? பற்றுல அனாமத்து கணக்கு பற்றுல வந்துடும். அடுத்தது மூணாவது, அபிரூபாவிடமிருந்து கடனுக்கு 404க்கு அரைகலன் வாங்கியது. கடனை அரைகலன் வாங்கியிருக்கோம். அப்போ சொத்து உள்வருது, உள்வருவனவற்றை பற்று வைக்கணும். தருபவர் யார்? அபிரூபா. அரைகலன் கணக்கு பற்று, அபிரூபா கணக்கு வரவு 404 ரூபாமா. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? அரைகலன் கணக்கில் 440 என பற்று வைக்கப்பட்டுள்ளது. அப்போ எந்த கணக்கு? அரைகலன் கணக்கில் 440ன்னு பற்று வச்சுட்டோம். அப்போ 404 வந்திருக்கணும் சரியா? 440ன்னு அதிகமாக போட்டதுனால பற்று எப்படி காட்டும்? அதிகமாக காட்டும். பற்று அதிகமாக காட்டா நம்ம என்ன பண்ணணும்? இப்போது வரவு வைக்கணும். எந்த கணக்கு? அரைகலன் கணக்கு தானே அதிகமாக இருக்குது. அப்போ அரைகலன் கணக்கை நம்ம இப்போ என்ன பண்ணணுமா? வரவு வைக்கணும். அப்போ அரைகலன் கணக்கை வரவு வைக்கணும். 36 ரூபா டிஃப்ரென்ஸ் அமௌண்ட். 440லேருந்து 404 கழிச்சு 36 ரூபா வரவு வைக்கணும். அப்போ அனாமத்துக்கு கணக்கு எங்கே போயிடும்? பற்றுக்கு போயிடும். அதுலேயும் 36 ரூபா. அடுத்து நாலாவது, ரூபாய் 200 ரொக்கத்திற்கு இயந்திரம் வாங்கியது பேரேட்டில் இயந்திர கணக்கில் எடுத்தெழுதப்படவில்லை. இதில் வந்து நம்ம தப்பாக எதுவும் பதிவு செய்யலாமா? இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் குறைவாக வச்சுட்டாங்க, இந்த கணக்கில் குறைவாக இருக்குது, இந்த கணக்கில் வந்து அதிகமாக வச்சுட்டாங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த கணக்கு பாருங்கள், இந்த நடவடிக்கையில் 200க்கு ரொக்கத்திற்கு இயந்திரம் வாங்கியது பேரேட்டில் இயந்திர கணக்கில் எடுத்தெழுதவே இல்லை. அப்போ நம்ம எடுத்து எழுதலை, அதனால் இப்போ என்ன பண்ணால் போதும்? எடுத்து எழுதுனா போதும். அப்போது இயந்திர கணக்கில் தானே எடுத்து எழுதலை. அப்போ இயந்திரம் எங்கே வரும்? இயந்திரம் வாங்கும்போது இயந்திர கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. இயந்திர கணக்கில் மட்டும் எடுத்து எழுதலை. அப்போ இயந்திரம் பற்றில் இருக்கனால இப்போ நம்ம பற்றில் எடுத்து எழுதுனா மட்டும் போதுமா? அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா இயந்திர கணக்கு பற்று, அனாமத்து கணக்கு வரவு. இதில் டிஃப்ரென்ஸ்லாம் வராது, ஏன்னா நம்ம எடுத்தே எழுதலை, விடுபட்டுருக்கு. அப்போ விடுபட்டதை சரி செஞ்சுருக்கோம். அப்போ அந்த 200 ரூபாயை நம்ம போட்டோம்னா சரியாயிரும். இயந்திர கணக்கு பற்று, அனாமத்து கணக்கு வரவு. இது எல்லாமே பாருங்கள், ஒவ்வொரு கணக்கு தான் தப்பு. அதனால் இது எல்லாமே என்ன பிழைகள்? ஒரு பக்க பிழைகள். அடுத்தது கொள்முதல் ஏட்டின் கூட்டுத்தொகை 89, முன் எடுத்து எழுதும்போது 98 என எடுத்து எழுதப்பட்டுள்ளது. அதாவது கொள்முதல்ங்கிறது பற்றுமா, பற்று எவ்வளோ சரியாக வந்திருக்கணும்? 89 ரூபா சரியாக வந்திருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு பேஜ்லேருந்து இன்னொரு பேஜுக்கு எடுத்து எழுதும்போது 89 98ன்னு போட்டுட்டோம். அப்போ அதிகமாக போட்டிருக்குமா? அப்போ தவறாக அதிகமாக போட்டோம். அப்போ கொள்முதல் பற்று இப்போ என்ன ஆயிடுச்சுமா? அதிகமாகிடுச்சு. அதிகமானால் சரி பண்ண நம்ம இப்போ என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். கொள்முதல் பற்று அதிகமாக இருக்குது. அப்போ சரி பண்ண நம்ம என்ன பண்ணணும்? கொள்முதலை வரவு வைக்கணும். அப்போ கொள்முதல் கணக்கு வரவு. அப்போ என்ன கணக்கு பற்று? அனாமத்து கணக்கு பற்று. டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் வந்து 98லேருந்து 89 கழிச்சோம்னா நமக்கு 9 ரூபா.
இப்போ இது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு எல்லா கணக்குலையும் என்ன வந்திருக்கும்? அனாமத்து கணக்கு வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி இருப்பாய்வு தயாரிக்கும் முன்னரும் சரி, இருப்பாய்வு தயாரிக்கும் போதும் சரி ஏற்பட்ட ஒரு பக்க பிழைகளை நம்ம என்ன பண்ணோம்? ஸ்டேட்மெண்ட்டாக எழுதணும். அதாவது இந்த கணக்கில் ரூபாய் 50 பற்று வைக்க வேண்டும், வரவு வைக்க வேண்டும், அப்படி மட்டும்தான் இருந்தது. ஏன் அப்படின்னா அது ஒரு பக்க பிழைகள் நம்ம ஸ்டேட்மெண்ட்டாக எழுதுனா போதும். இருப்பாய்வு தயாரிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, தயாரிக்கும் போதும் சரி ஒரு பக்க பிழைகளை. ஆனால் இருப்பாய்வு தயாரித்த பின்னர் ஏற்படக்கூடிய ஒரு பக்க பிழைகளை நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி குறிப்பேட்டு பதிவுகள் போட்டு தான் நம்ம வந்து சரி கட்டணும். அந்த குறிப்பேட்டு பதிவுக்கு என்ன பேர்? திருத்தப்பதிவு. ஏன்னா இங்கே என்ன கணக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க? அனாமத்து கணக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த அனாமத்து கணக்கை நம்ம கேன்சல் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டாக போட்டதை இப்போ அருணின் கணக்கில் ரூபாய் 27 பற்று வைக்க வேண்டும் எழுதுறதுக்கு பதிலாக அருண் கணக்கை பற்று வச்சுட்டு இன்னொரு கணக்கு அனாமத்து கணக்கு போடுறோம். இந்த மாதிரி நம்ம கணக்குகளை முடிக்கணும். சரியாம்மா?